யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகமும் சாவகச்சேரி பிரதேச செயலகமும் இணைந்து நடாத்திய நடமாடும் சேவை சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் இன்று இடம்பெற்றது. சாவகச்சேரி பிரதேச செயலர் பிரான்சிஸ் சந்திரா சத்யசோதி தலைமையில் நடைபெற்ற நடமாடும் சேவையை கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மானா பிரதீபன், சாவகச்சேரி நகரசபை தவிசாளர், பிரதேச சபை தவிசாளர் ஆகியோர் இணைந்து ஆரம்பித்து வைத்தார்கள். நடமாடும் சேவையில் பதிவு திருமணம் இலவசமாக செய்து வைக்கப்பட்டது. மேலும் சமூக சேவைகள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் மாற்றுத்திறனாளிகள் நால்வருக்கு நான்கு சக்கர வண்டிகள் அன்பளிப்பு செய்யப்பட்டன. இந்த நடமாடும் சேவையில் ஆட்பதிவு திணைக்கள சேவைகள், ஓய்வூதிய சேவைகள், பிறப்புறப்பு மற்றும் உத்தேச வயது சான்றிதழ் தொடர்பான சேவைகள், மோட்டார் வாகன பதிவு மற்றும் வருமான அனுமதி பத்திரம் தொடர்பான சேவைகள், நகரசபை மற்றும் பிரதேச சபைகளால் வழங்கப்படும் சேவைகள், மனிதவள அபிவிருத்தி தொடர்பான சேவைகள், போலீஸ் திணைக்கள சேவைகள், சமூக சேவைகள் திணைக்கள சேவைகள், காணிப்பதிவு தொடர்பான சேவைகள் மற்றும் மருத்துவ சேவைகள் ஆகியன இலவசமாக வழங்கி வைக்கப்பட்டன.
எதையும் ஒரு நாளில் செய்து முடித்துவிட முடியாது. அந்த வகையில் இன்று நாங்கள் இரண்டாவது ஆண்டை எட்டி இந்த இரண்டாவது ஆண்டு வரவு செலவு திட்டத்துக்கு பிறகு அதிகளவான வேகமாக ஓடக்கூடிய ஒரு கட்டமைப்பை எமது அரச இயந்திரம் பெறும் என்று நம்பிக்கை இருக்கிறது. அதற்கான பூரணமான ஆதரவை எமது அரச கட்டமைப்பு கூடாக, அரசியல்வாதிகள் கூடாக பூரணமான ஆதரவை அரச உத்தியோகத்தர்களுக்கு வழங்குவோம் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. எமக்கு தெரியும், நாங்கள் போன வருஷம் வரவு செலவு திட்டம் நாலாம் மாதம் சமர்ப்பித்தது. ஆறாம் மாதத்துக்கு பிறகுதான் உள்ளாட்சி சபை தேர்தல் முடிந்த பிறகுதான் வரவு செலவு திட்டம் பாஸ் பண்ணப்பட்டது. அப்ப எங்களுக்கு தெரியும், நாலு மாசத்துக்குள்ளேயே அதிகளவான வேலைகளை செய்யக்கூடியதாக இருந்தது. எங்களுக்கு தெரியும், வீட்டு திட்டத்தை கூட மூன்று மாதத்துக்குள்ள நிறைவு செய்யக்கூடியதாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் பல வீடுகளை திறந்து வைத்தவர்கள் சொன்னார்கள், நாங்கள் மூன்று மாதத்துக்கு வீட்டை கட்டி முடித்தினாங்க. ஏன் அவ்வாறு கட்டி முடித்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், அரசாங்கங்கள் நிதிகளை துரிதமாக விடுவித்தது நிமித்தமாக. அதனால் அடுத்த வருஷ பட்ஜெட் என்பது ஏழாம் திகதி பார்லிமெண்டத்தில் சமர்ப்பிக்கிறோம். ஜனவரி எல்லா இடங்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. நிதிகள் ஒதுக்குவது முக்கியமில்லை, நிதிகளை விடுவிப்பதுதான் முக்கியம். அந்த வகையில் எமது அரசாங்கமானது மக்களுக்கான நிதிகளை, ஒதுக்கிய நிதிகளை துரிதமாக விடுவித்து துரிதமான அபிவிருத்தியை எதிர்வரும் ஆண்டு சிறப்பாக செய்ய முடியும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் உணர்கிறோம், நாலு மாசத்தில் இவ்வளவு அபிவிருத்தி பணிகளை செய்ய முடியும் என்றால் நாங்கள் அடுத்த வருஷ பட்ஜெட் ஜனவரியில் இருந்து வேலையை ஆரம்பிக்கும் போது ஜனவரிக்கு இடையில் நாங்கள் ஏழாம் மாதம் பட்ஜெட் ஒதுக்கணும் என்னென்ன என்று ஒதுக்கிடுவோம். அதுக்கு பிறகு இந்த ஆண்டுக்குள்ளேயே அதுக்கான வேலை திட்டங்களை சமர்ப்பித்து ஜனவரியிலிருந்து அடுத்த வருஷ பட்ஜெட்டுக்கான துரிதமான அபிவிருத்திகள் நடைபெறும். அதே நேரம் இந்த நாட்டில் எம்மை பொறுத்த வரைக்கும் தெரியும், எவ்வளவுதான் அபிவிருத்தி நடந்தாலும் மக்கள் மாறாவிட்டா அல்லது இந்த நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாகாம விட்டா அந்த அபிவிருத்திகள் வீணாகத்தான் சென்றிருக்கிறது. முன்னைய காலத்தில் நடந்த அபிவிருத்திகளை பார்க்கும்போது தெரியும். ஏனென்றால் எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் ஹைவே பாதையில சொல்றார், லைட் எரிய இல்லை. ஏன் நாங்கள் வயரை போட்டு செய்கிறோம், கஞ்சா அடிக்கிறவங்க வயரை வெட்டிட்டு போறாங்க. உங்களுக்கும் தெரியும், பல இடங்கள்ல இரும்பு எல்லாம் வீட்டுக்கு போட்டிருந்தா களை எடுத்துட்டு போறாங்களானே. அப்ப இந்த நாட்டுல என்ன அபிவிருத்தி பிறக்கும் முதல்ல இந்த நாட்டிலிருந்து முற்று முழுதாக போதைப் பொருளை இல்லாத ஒழிக்க வேண்டிய எமது கடப்பாடு இருக்குது. அந்த வகையில் அந்த செயற்பாட்டை முப்பதாம் தேதியிலிருந்து வினைத்திறனாக அதிவேகமாக கொண்டு செல்லுகின்றோம். உங்கள் பிரதேசங்களில் இருக்கும் தகவல்களையும் எமக்கு தாருங்கள். அதன் ஊடாக வினைத்திறனாக துரிதமாக இந்த போதையற்ற நாட்டை உருவாக்கி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு எமது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படும் என்று
அரசு அதிகாரிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, சிஐடி காரர்களா, புலனாய்வு பிரிவா, நடிகர்களா, நடிகைகளா, அல்லது பாஸ்போர்ட் கந்தூர்ல வேலை செய்கின்றவர்களா, அல்லது ஆபர்ல வேலை செய்கின்றவர்களா, ஏர்போர்ட்ல வேலை செய்கின்றவர்களா, ஐடென்டி கார்டு ஆபீஸ்ல வேலை செய்கின்றவர்களா, எல்லா இடங்களிலும் பெரிய வலைப்பின்னல் ஒன்று இருக்கின்றது. அந்த வலைப்பின்னலுக்கு பின்னால் பெரிய கோடிக்கணக்கான ட்ரில்லியன் கணக்கான கருப்பு பணம் பூந்து விளையாடுகின்றது. அந்த பூந்து விளையாடுகின்ற பொழுது அவர்கள் போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆட்டுகின்ற ஒரு நிலைமை நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நிலைமையில் தான் அனுரத்தோடு சொல்லுகின்றார், ஒன்று மற்றவர்களை போன்று அந்த கருப்பு உலகம் இருக்கின்ற பொழுது கதவுகளை திறந்தது போன்றே இழுத்து மூடிவிட்டு நாங்களும் எங்களுடைய அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ எங்களுடைய காலத்தை கடித்து விட்டு சென்றிருக்கலாம், அல்லது காணாதது போல் சென்றிருக்கலாம். ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. நாங்கள் அவ்வாறு காணாதிருப்போமாக இருந்தால், நாங்கள் கண்டு கொள்ளாமல் நாங்களும் மற்றவர்கள் போன்று வெளியே சென்றிருப்போமாக இருந்தால், நாளைக்கு எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய பேர பிள்ளைகள் எங்களுடைய புதை குழிகளுக்கு முன்னால் வந்து எங்களை காரி உமிழ்ந்து எங்களுடைய நாட்டை நாசமாக்கிய அல்லது எங்களுடைய நாசமாக்குகின்ற நடவடிக்கைகளை மேலும் துரிதப்படுத்திய பாவித்தனமான அரசியல்வாதிகள் என்று எங்களை கூறுவார்கள். அதனால் அனுரத்துவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார், வேற எதுவுமல்ல, இதில் ஒன்றில் இரண்டு, ஒன்று கருப்பு உலகம் இருக்க வேண்டும் அல்லது வெள்ளை உலகம் இருக்க வேண்டும். அந்த வெள்ளை உலகத்தை உருவாக்குவதற்கான செயற்பாட்டு திட்டங்கள் இன்றைக்கு ஆரம்பமாகி இருக்கின்றது. அந்த ஆரம்பமான நிகழ்வுகளின் போது விசேடமாக இதற்கு எங்களுடைய அரசாங்க தொழிலில் ஈடுபடுகின்ற, அரச துறையில் ஈடுபடுகின்ற அனைவருக்கும் பெரிய கடப்பாடு ஒன்று இருக்கின்றது. இனி மேலும் நாங்கள் வாய்மூடி மௌனிகளாக இருக்க முடியாது. ஏனென்றால் எங்களுடைய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இருக்கின்ற சலுகைகளை குறைத்துக் கொண்டு, எங்களுக்கு வழங்குகின்ற அனைத்து சலுகைகளையும் நாங்கள் இன்றைக்கு குறைத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு வாகனங்கள், நவீன வாகனங்களை நாங்கள் எடுக்கவில்லை. வாகன பெர்மிட்டுக்கு நாலு கோடி ரூபாய் பெறுமதியான இதற்கு முன்னர் வாகனம் வழங்கப்பட்டது, அதை நாங்கள் எடுக்கவில்லை, வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றோம். இதனால் வரைக்கும் இந்த நாட்டில் இருக்கின்ற அமைச்சர்மார்களுக்கு இரண்டு சம்பளம் கிடைத்தது. ஒன்று அமைச்சருக்கான சம்பளம் கொடுப்பனவு, எரிபொருள் கொடுப்பனவு. அதே போன்று இன்னொரு செக் வரும், அதாவது பாராளுமன்ற உறுப்பினருக்கான கொடுப்பனவு சம்பளம், எரிபொருள் கொடுப்பனவு. நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம், பாராளுமன்ற உறுப்பினருக்கு கிடைக்கின்ற சம்பளத்தை மாத்திரம் எங்களுக்கு தாருங்கள், வேறு கொடுப்பனவுகள் வேண்டாம். அமைச்சருக்கு வழங்குகின்ற எரிபொருள் கொடுப்பனவை மாத்திரம் தாருங்கள், சம்பளமும் கொடுப்பனவும் எங்களுக்கு வேண்டாம் என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுக்கு இதனால் வரைக்கும் இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் இரண்டு சம்பளத்தையும் எடுத்துக்கொண்டு இரண்டு சம்பளத்தையும் எடுத்துக்கொண்டு போதா குறைக்கு உங்களோட ரோட்டு போட்டா ரோட்லையும் அள்ளி சாப்பிட்டவர்கள் இருக்கிறாங்க. உங்களுடைய மனசுல கூட கட்டினால் அதையும் அள்ளி சாப்பிட்டவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு காடு வெட்டினால் அதிலையும் சாப்பிட்டவர்கள் இருக்கின்றார்கள். கட்டடம் கட்டினால் அதிலையும் மோசடி செய்தவர்கள் ஊடாக இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சாதாரண அரசியல்வாதியாக வருகின்ற நபர் ஐந்து வருஷத்துக்கு பிறகு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது பெரிய கோடீஸ்வர குபேரனாக மாறி இருக்கிறான். எங்க இருந்துச்சு வந்துச்சு காசு? மறுபக்கத்தில் எடுத்துக்கொண்டா அன்னைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அதே அரசியல்வாதிகளுக்கு தான் இன்னைக்கு பெட்ரோல் செட் சொந்தக்காரமாக இருக்கின்றது யாரு, இன்னைக்கு பார் சொந்தக்காரங்க இருக்கிறது யாரு? பார் சொந்தக்காரர்கள் இன்னைக்கு தனது பேர் எடுக்காம வேற மாமான் பேர், மச்சான் பேர் அல்லது வேற ஆக்களுடைய பேர்களில் எடுத்து போட்டுக்கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்கின்ற பாவித்தனமான நடவடிக்கைகள் எடுத்தவர்கள் தான் இங்க மாத்திரமல்ல, நாடு தழுவிய ரீதியாகவும் கொடுத்தான். நாடு தழுவிய ரீதியாக நாங்கள் கடந்த முறை பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பொழுது அந்த பாராளுமன்றத்தில் மாத்திரம் நூறு பார் பெர்மிட்காரர்கள் இருந்தார்கள். நூறு பார் பெர்மிட்காரர்கள். எங்க அம்மா அப்பா அம்மா என்ன சொல்றே, தம்பி குடிக்காத குடிக்காதன்னு சொல்லிக்கொண்டு, ஏன்னா உன் குடி குடியை கெடுக்கும் என்று நாங்கள் வீட்டுல உபதேசம் செய்து கொண்டு போயிட்டு ஓட்டு போட்டிருக்க யாருன்னு தேடி பார்த்தா வேற யாரும் இல்ல, பார்க்காரனுக்கு, கசிப்புக்காரனுக்கு, கஞ்சாக்காரனுக்கு, நாட்டை நாசம் செய்கின்றவர்களுக்கு அல்லது நாசம் செய்கின்றவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு தான் நம்ம இந்த மாதிரியான முடிவு எடுத்தோம். அந்த நாள் அதனால் வைத்து நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த நாட்டில் இருக்கின்ற அரச யந்திரம் என்பது அதுவும் இன்றைக்கு சீர்குலைந்து போயிருக்கின்றது, தள்ளாடுகின்றது, நல்ல முறையில் வேலை செய்வதில்லை. மக்கள் மத்தியில் பல்வேறு குறைபாடுகள் இருக்கின்றது. எங்களுக்கு டிஎஸ் ஆபீஸ்க்கு போனாலும் சரி, கச்சேரிக்கு போனாலும் சரி, எங்களுக்கு உடனடியாக வேலை செய்து கொண்டு வர முடியாது, எங்களை அங்கு இழுக்கடிக்கின்றார்கள், இங்கு இழுத்தடிக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டுக்கள் பொதுவாகவே நிலவுகின்றது. ஆனால் நான் நினைக்கின்றேன், எங்களுடைய உங்களுடைய இந்த பிரதேச செயலாளருடைய வருகையோட நிச்சயமாக அது மாறி இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எதிர்காலத்தை இதை கூடுதலாக மாற்றி அமைப்பார் என்கின்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கின்றது. எங்களுடைய அரசியல் என்பது வேறு எதுவுமே கிடையாது, மக்களுக்கு நல்ல முறையில் சேவை செய்தாக வேண்டும், செய்ய வேண்டும், அதுதான் எங்களுடைய அரசியலாகும். அதே போன்று உங்களுடைய மாவட்டத்திற்கு உங்களுடைய மாவட்ட அரசாங்க அதிபர் நிச்சயமாக கடந்த காலங்களில் இருந்த குறைபாடுகளை, ஏற்றத்தாழ்வுகளை அனைத்தையும் நிவர்த்தி செய்கின்ற திசையை நோக்கி நகர்வார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.